வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று periyalwar thirumozhi இரண்டாம் திருமொழி, பாடல் 15. தலைப்பு ஆண் ஒப்பார் இவன் நேரில்லை. பாடல்: பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்குப் போதுவார் ஆண் ஒப்பார் இவன் நேரில்லை காண் திரு ஓணத்தான் உலகாளும் என்பார்களே. இந்த பாடலின் பொருள், சிறப்பினை உடைய கண்ணன் பிறந்ததைக் காண ஆசைப்பட்டு ஆயர்பாடியைச் சேர்ந்த ஆயர்கள் நந்தகோபன் மாளிகைக்கு வந்து கொண்டே இருந்தார்கள். சிலர் ஆண்களாய் பிறந்தவர்களுள் இவனுக்கு ஒப்பாவர் யாருமே இல்லை, திருவோணத்தான் உலகாழ்வான் என்பர். இவனும் திருமாலுக்குரிய நட்சத்திரத்தில் பிறந்ததால் இவன் உலகங்களை ஆளப் பிறந்தவனே என்று சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டனர் என்கிறார்.